அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் சொல்லுவதால் ஏற்படும் பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்லும்போது நம் உடலில் ஒவ்வொரு பாகங்களையும் ஒவ்வொரு வேல் காக்குமாறு பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா? உதாரணமாக ஒரு சில வரிகளை பார்க்கலாம். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, கன்னம் இரண்டும் கருணைவேல் காக்க, எண்ணம் இளங்கடுத்த இனிய வேல் காக்க என்று இப்படியே ஒவ்வொரு உடலில் ஒரு அங்கம் விடாமல் வேல் காக்க என்று சொல்கிறோம். இப்படி தினசரி நம் வாயால் ஒவ்வொரு அவயங்களை பற்றி சொல்லும்போது நமது மனது அந்த அங்கத்தில் நிலை கொள்கிறது. அங்கத்தினை நமது மூளை தாமாகவே ஒரு சில வினாடிகள் கூர்ந்து கவனிக்கிறது. இப்படி மூளையின் தனி கவனத்திற்கு வரும்போது அந்த பாகத்திற்குரிய மூளையின் செயல்பாடுகள் சிறப்படைகிறது. இப்படி தினசரி மிகவும் அமைதியான மனநிலையில் நாள் இருமுறை நம் உடல் பாகத்தினை மூளையின் கவனத்திற்கு கொண்டு வந்தால் உடலில் சிறு சிறு குறைபாடுகள் மூளை தாமாகவே சரி செய்து கொள்கிறது. மனோரீதியாக உடல் நோய்களையும் போக்க முடியும் என்பது தற்காலங்களில் நம் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆராய்ச்சி என்று சொல்லி வெள்ளைக்காரன் கண்டுபிடித்ததாக சொல்லும் நம் முன்னோர்கள் ஏற்கனவே இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவற்றை பயன்படுத்தியும் செயல்படுத்தியும் வந்திருக்கிறார்கள். இந்த மனோவைத்திய முறை நம் வாழ்க்கை முறையாகவும் இருக்கிறது. கந்தசஷ்டி தினசரி சொல்லும்போது நம் உடல் முழுவதும் மூளை செயல்பாடு அதிகரிப்பதால் இது ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கிறது. இதனாலேயே இதை கந்தசஷ்டி கவசம் என்று கூறுகிறார்கள். இந்த கவசத்தில் வரும் வரிகளில் நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் என்று ஒரு வரி உண்டு. வார்த்தைகளால் சொல்லும் மந்திரங்களால் நவக்கோள் எப்படி நன்மை செய்யும் என்றும் தோன்றலாம். நவகிரகங்களின் மாறுதல்களால் பூமியின் மீதே பாதிப்பு ஏற்படும் போது மனித உடலில் பாதிப்பு ஏற்படாதா என்ன? கிரகங்களின் மாற்றத்தால் நமது உடலில் இரத்த ஓட்டம் மற்றும் வாத பித்த பாதிப்புகள் ஏற்படுகிறது. உடலில் ஏற்படும் எந்த ஒரு வியாதிக்கும் இவற்றில் ஏற்படும் மாற்றமே அடிப்படை காரணம். ஆனால் கந்த சஷ்டி கவசம் படிப்பதன் மூலமாக தினசரி மூளை நமது உடலை உற்று நோக்கி தானே தன்னை சரி செய்யும். இதனாலேயே நவக்கோள்களால் ஏற்படும் உடல் மாறுபாடுகளை பாதிப்பை கூட சரி செய்யும் என்று கூறுகிறார்கள்.
இப்படி கந்த சஷ்டி கவசம் தொடர்ந்து படிப்பதினால் மனோவியல் ரீதியான நன்மைகள் பல உள்ளன. ஆனால் இதை ஆராயாமலே தற்காலத்தில் எல்லாவற்றையுமே மூடநம்பிக்கை என்று சொல்லும் பகுத்தறிவாளர்கள் இது புரிவதில்லை. ஏனென்றால் அவர்களின் பெரும்பாலானோருக்கு அடிப்படை ஞானம் கூட இருப்பதில்லை என்பதே உண்மை. ஆகையால் இந்து தர்மத்தில் சொல்லப்படும் பல அறிவியல் மற்றும் மனோரீதியான சூட்சமங்களை புரிந்து கொள்ளும் நீங்கள் இந்து தர்மத்தை மனோவியலும் அறிவியலும் ஆகும் என்பதை நீங்களும் இதை புரிந்து ஏற்றுக்கொண்டால் தாமதிக்காமல் இன்றே படிக்க துவங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு புரியறதில்ல. ஏன்னா இந்த கந்த சஷ்டின்றது இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை சொல்ல சொல்ல நம்ம உடம்புல இருக்க மாற்றங்கள்லாம் நம்ம கண்கூடாக நம்மளே பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதனால் எல்லோரும் வந்து இனிமேல் கந்த சஷ்டியை டெய்லி டெய்லி சொல்லுவோம். நம்ம இந்து மதத்தை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.